பள்ளர் என்பதின் பொருள் பண்டைய விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் காலத்தில் இயற்றப்பட்ட பள்ளு இலக்கியங்கள் பள்ளர்களின் வாழ்வியல் பற்றி விளக்குகிறது. சுமார் நானூறு பள்ளு இலக்கியங்கள் பள்ளர் குலம் பற்றி எழுதப்பட்டுள்ளன. பிற்கால பள்ளு சிற்றிலக்கியங்கள் பள்ளர்கள் பற்றியும் அவர்களின் வேளாண் குடி பற்றியும் பல்வேறு செய்திகளை கொண்டுள்ளன. இந்த இலக்கியங்களில் பள்ளர், தேவேந்திரன், குடும்பன், காலாடி, பன்னாடி என பல பெயர்களில் பள்ளர்கள் அழைக்கப்படுகின்றனர். மேலும் பள்ளர்கள் இன்று வரையிலும் பள்ளர், தேவேந்திரன், குடும்பன், காலாடி என்னும் பெயர்களில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் தென்னிந்தியாவில் தென் தமிழகத்தில் வாழுகின்ற ஒரு பட்டியல் சமூகத்தினர் ஆவார். இவர்களை பல்வேறு வரலாற்று இலக்கியங்களும் செப்பேடுகளும் கல்வெட்டுக்களும் பள்ளர், மல்லர் மற்றும் தேவேந்திரர் என்ற பெயர்களிலே குறிப்பிடுகின்றது. அதனால்தான் இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றார்கள். பள்ளர் இனத்தினர் தமிழ்நாடு சாதிகளின் அனைத்து பட்டியலிலும் உள்ளனர். ஏழு பள்ளர் உட்பிரிவுகளையும் சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் என தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியலில் பெயரை மாற்ற தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் பதினான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நாள் அன்று சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியது. திருநெல்வேலி மாவட்டம் சங்கர நயினார்கோவில் கோபுரவாசல் உள்புறம் உள்ள கல்வெட்டு நெல், கரும்பு, வாழை, பனை முதலிய வித்துக்களையும் நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தையும் முதன் முதலில் துவாபர யுகத்தில் கண்டுபிடித்தது தேவேந்திர குடும்பம் என அந்த கல்வெட்டு கூறுகிறது. அது பற்றி அந்த கல்வெட்டில் கூறப்பட்டுள்ள வார்த்தைகளையும் வாசகத்தையும் காணலாம். விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமையும் உத்திராடமும் பெற்ற நாள் தெய்வேந்திர குடும்பன் பலாத்துப்படி முன் துவாபர யுகத்தில் உக்கிர பெருவழுதியும் சோழனும் சேரனும் உலகம் வறுமைப்பட்டு இருக்கின்ற காலத்திலே தெய்வேந்திரன் பக்கல் மலை கேட்க போன விடத்திலே பகவானும் மனமகிழ்ந்து இரும் என்ன சேரனும் சோழனும் வணங்கியிருக்க பாண்டியன் தெய்வேந்திரனுடைய கூடியிருக்க தேவேந்திரனும் வரிசை செய்தாற்போல கவடு நினைக்க பாண்டியன் கோபித்து எழுந்து தேவ கன்னிகை மக்கள் நாலு குடும்பத்தாரை கைப்பிடியாய் பிடித்து கொண்டு செந்நெல் விதையும் கண்ணல் விதையும் பனை விதையும் முதலியான பல வித்தும் ஒரு ரிஷபமும் ஒரு சாவியும் கொண்டு பூமியில் வந்தான்.
நான்கு பேரில் முதலில் வந்தவனுக்கு தேவேந்திர குடும்ப பட்டமும் கட்டி மூன்று பேருக்கு வாரியன் அக்கசாலை என்று வரிசை பட்டமும் கட்டி ஒரு நாளில் இரண்டாயிரம் கிணறுகள் வெட்டி வேளாண்மை கண்டபடியினாலேயே ராஜாவும் மனம் மகிழ்ந்து வெள்ளானையும் வெள்ளை வட்ட குடையும் சேராடியும் பகல் பந்தம் பாவாடை ரெட்டை சிலம்பும் ரெட்டை கொடுக்கும் நம்மைக்கு பதினாறு பந்தக்காலும் துண்மைக்கு இரண்டு தேரும் பஞ்சவன் விருந்தும் பதினெட்டு மேளமும் கட்டளையிட்டு நடக்கிற காலத்திலே என்று அந்த திருநெல்வேலி கோயிலில் உள்ள கல்வெட்டு கூறுகிறது. இந்த கல்வெட்டில் கூறுகின்ற வாசகங்களை பார்க்கிற போது சேர சோழ பாண்டிய மன்னர் காலத்திலேயே பள்ளர்கள் விவசாய தொழிலில் ஈடுபட்டிருப்பது சான்றுகளோடு புலப்படுகிறது. பள்ளர் காலாடி ஆற்றுக்காலாட்டியர் எனப்பட்டனர். உழவு தொழில் தலையாகிய தொழிலாகவும் உழவர்கள் தலை மக்களாகவும் போற்றப்பட்டனர். உழவர், வீரர் என்ற மூன்று சொற்களுக்கும் பொருள்படுவதாக பள்ளர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் பள்ளர் என்னும் பெயர் என்று ஒரு இலக்கிய நூல் கூறுகிறது. செருமலை வீரரும் திண்ணியோரும் மருத நில மக்களும் பள்ளர் என்று மற்றொரு இலக்கிய நூல் கூறுகிறது. நெல் வேளாண்மைக்கு இன்றியமையாத நீரை இந்த மக்கள் வேண்ட அவர்களின் இறைவனும் மாரி கடவுளுமான தேவேந்திரர் கோடை காலத்திலும் கொடுப்பார் என்கிறார் பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார் அவர்கள். பிள்ளை தைவர பெருகுபால் சொறி முளைத்தாய் போல் மல்லர் வேனிலின் மணல் திடர் பிசைந்து கை வருட வெள்ள நீருறும் மருங்கால் மிதந்தேறி பள்ளர் நீர்வயல் பருமடை உடைப்பது பாழி என பெரிய புராணம் கூறுகிறது. இதன் விளக்கம் என்னவென்றால், இவர்கள் விளைவித்து குவித்த வானளாவிய நெல் குன்றுகள் மருத நிலத்தை மலை கல் அடர்ந்த குறிஞ்சி நிலமாக காட்டியது என்று இன்னொரு பாடலில் கூறுகின்றார். கைவினை பள்ளர் வானங்கறக்க வாக்கிய நெற்குன்றால் மொய் வரை உலகம் போலும் மலரி நீர் மருத வைப்பு என்று இன்னொரு பாடலில் பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சங்க காலங்களில் இருந்து சென்ற நூற்றாண்டு வரைக்கும் இயற்றப்பட்ட தமிழ் இலக்கியங்களில் இவர்களை பற்றிய குறிப்புகள் உள்ளன. நாட்டு வளம் என்னும் படலம் நெல் நாகரிகத்தின் மேன்மையையும் அம்மக்களின் சிறப்பையும் கூறும் ஏர்மங்கலம், வான்மங்கலம், வாழ்மங்கலம், உலத்திப்பாட்டு முதலியன இவர்களின் சிறப்பை உயர்த்தி பாடுகிறது.
பள்ளர் என்ற பெயர் தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலில் பள்ளு இலக்கியத்தில் தான் வருகின்றது. தமிழில் தோன்றிய முதல் பள்ளு நூல் முக்கூடற் பள்ளு ஆகும். பள்ளு இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சேர்ந்தது. சிற்றிலக்கிய வகையில் மிகுதியான நூல்களை கொண்டது. இது பண்டைய விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் தோன்றியது. இந்த பள்ளு நூல்கள் பள்ளர்களின் வாழ்க்கை முறையை விளக்குகிறது. மல்லர் குலத்தில் வரினும் இரு பள்ளியோர்கோர் பள்ளக் கணவன் என்று முக்கூடற்பட்டு இலக்கிய நூலில் கூறப்பட்டுள்ளது. கம்பராமாயணத்தில் கம்பர் இவர்களை பற்றி எழுதியுள்ளார். நெடும்படை வாழ் நாஞ்சில் உழு நிணஞ்சேற்றின் உதிர நீர் நிறைந்த காப்பின் கடும் பகடு படிகிடந்த கரும்பரப்பின் இன பள்ளர் பரந்த கையில் கடுங்க மலர் நாறும் முடி படர்ந்த பெருங்கிடக்கை படர்ந்த பண்ணை தடம் பனையின் நடும் பலனும் தழுவியதே என பொலியும் தகையும் காண்பின் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் அவருடைய விவசாய முறையும் பற்றியும் கூறுகிறார். பழனி பட்டயமும் இவர்களை பற்றி சில வரலாற்று குறிப்புகளை கூறுகிறது. அதன் பாடலை காணலாம். அந்த நூலில் தெய்வேந்திரனின் வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை காணலாம். சிவனுமையும் மதில் காஞ்சி தன்னில் ஏகாம்பரா இருந்தருள் புரிந்து மதுரையை நோக்கி வரும் வழியதனில் உலகளால மீன்ற உமையவள் மனதில் திருவருள் தோன்றி சிவனிடத்துரைக்க அரண்மன மகிழ்ந்து முகமது வேர்க்க கரமதில் வாங்கி வரம் அதுங்கியந்து வைகையில் விடுக்க வருணன் பொலிந்துருளி காத்தடித்து குளக்கரைதனில் கொடிவள்ளல் தாங்க ஓமம் வளர்ந்து உற்பணமாக ஈசுவரி தேடி இருளில் நடக்க கூவிய சத்தம் குமரனை நோக்கி வாரி யடித்து வள்ளலை வலப்புறம் வைத்து வளமார் பீந்து அமிர்தம் பொழிந்து அர்த்தம் கொடுக்க பாலன் அறிவு பணிவிடைக்காக பரந்தரன் மகிழ்ந்து பறித்தெடுக என்று அந்த நூலில் தெய்வேந்திரன் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தெய்வேந்திரன் அன்னம் படைத்தல் பற்றியும் அந்த இலக்கிய நூல் கூறுகிறது. கண்ணல் சென்னல் கதலி பிலாவுடன் தென்னை கமுகு சிறந்த வெண்திலை அன்னமிளகு மாந்திளிர் மஞ்சள் மல்லிகை முல்லை மகளிர் நுவர்ச்சி பரிமள சுகந்தம் பாங்குடன் கொண்டு தெய்வ சபையை தரிசிக்க வென்று காராவின் பாலை கரகத்திலேந்தி சீராக அன்னம் சிறப்பித்த போது என்று அந்த நூலில் எழுதப்பட்டுள்ளது.
தெய்வேந்திரனின் விருதுகள் பற்றியும் அந்த நூல் விளக்குகிறது. ஈஸ்வரன் மகிழ்ந்து இணைமுடி தரிக்க, அமரர்கள் மகிழ்ந்து இணைமுடி தரிக்க, அமரர்கள் மகிழ்ந்து அதிசய தீவாகும் விமரிசையாக விருது கொடுக்க, மாலயன் ருத்திரன் மகேஸ்வரன் மகிழ்ந்து பொன்முடி அதனில் பூசணி மணிய வாடாத மாலை மார்பினில் எங்க வெட்டு பாவாடைகள் வீணைகள் முழங்க செந்நெல் சேராடி சிறப்புடன் சூழ வெள்ளை குடையும் வெளுங்களிருடனே டாலுடம்மான சத்தம் அலறிட மத்தாளம் கைத்தாமம் மகேஸ்வரத்துடனே எல்லா விருதும் இயல்புடன் கொண்டு தெய்வ சபையை தரிசனம் செய்து பதினெட்டாயிரம் பங்குடன் எடுத்து பரவிலேறி புறவிலேறி பூலோக மதனில் சென்னலா எங்கம் சிற்பிக்கும் போது விசுவ கண்ணாளர் மேலியும் கொடுக்க மூவராசாக்கள் முடிமணம் சூட்ட செந்நெல்லை படைத்தோர் குகவேலருளால் குடும்பன் தலைக்கே சிவன் அருளாலே திருநீர் அணிந்து எல்லா உலகும் இரவியுள்ளதனவும் தள்ளிமையாத செந்நெல்லை படைத்தோர் சேத்திற்கால் செல்வரான செந்நெல் முடிக்காவலரான முத்தலுக்கும் கையாதிரவரான பாண்டியன் பண்டான பாரதகபரான அளவு கையிட்டவரான மூன்று கை குடையாதி பரான பஞ்ச கலசம் பாங்குடன் வைத்து அஞ்சலி தேவர்க்கும் அன்னம் படைத்தவரான மண்ணை வெட்டி கொண்டு மலை தகர்த்தவரான கடல் கலங்கினும் மனங்கலங்காத வல்லவரான மாடக்குளத்தில் வந்துதித்தவரான பரமசிவனுக்கு பாத பணிவிடை செய்கின்றவனான தெய்வலோகத்தில் தெய்வேந்திரன் பிள்ளையலாகிய பழனித்தலத்தில் காணியாளனாகிய கொங்கு பள்ளரில் பழனி பண்ணாடி என்று அந்த நூலில் தெய்வேந்திரன் பற்றி சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. இந்த இலக்கிய நூல்களின் அடிப்படையாக கொண்டு பார்க்கிற போது பள்ளர்கள் சங்க காலத்திலிருந்தே தமிழகத்தில் வாழ்ந்தவர்கள் என்றும் அவர்கள் விவசாய தொழிலில் தீவிரமாக இருந்திருக்கிறார்கள் என்றும் புலப்படுகிறது. விவசாயம் மட்டுமே அவர்கள் தொழிலாக இருந்து மன்னர்களுக்கும் மக்களுக்கும் விவசாய தொழில் செய்து அந்த நாட்டுக்கு வழங்கும் குடிமக்களாக வாழ்ந்திருப்பதாகத்தான் இந்த இலக்கிய நூல்கள் மூலம் தெரிகிறது. பெரிய புராணம், கம்பராமாயணம், பள்ளுப்பட்டு, திருநெல்வேலி கோவில் கல்வெட்டு, பழனி கல்வெட்டு போன்ற பல கல்வெட்டுகளும் சாசனங்களும் இலக்கிய நூல்களும் பள்ளர்கள் விவசாய தொழில் செய்து வாழ்ந்து வந்தவர்கள் என்பதை தெளிவாக கூறுகிறது.